நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற நாணயங்கள் எதுன்னா எரர் நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோங்க. எரர் நாணயங்களில் பல வகை இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு 3 வகையை நம்ம பார்ப்போம், சரிங்களா? சரி வாங்க நாம் வீடியோவுக்கு போவோம். இந்த வகை நாணயங்கள் 1992லேருந்து 2004 வரைக்கும் அடித்தாங்க. அது நமக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் இன்னொரு தடவை இதை பற்றின விவரத்தை நாம் தெரிஞ்சுக்குவோம். இது 9 கிராம் எடையுள்ள காயினு, காப்பர் நிக்கலில் செஞ்சுருப்பாங்க. இதனோட சுற்றளவுன்னு பார்த்தாக்க 23 millimetre. Reeded edge, smooth edge, security edge இதில் அடிச்சிருப்பாங்க. இது ஸ்மூத் எட்ஜு, ரீடட் எட்ஜு கொஞ்சம் விலை போகக்கூடிய காயினுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எரர் காயின்களை பார்க்க வந்திருக்கோம். இது எந்த வகையான எரர் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். முதல்ல இதை நாம் எந்த காயின் எவ்வளோ எடை இருக்குங்கிறத பார்த்துக்குவோம், சரிங்களா? முதல் காயினு 1999 கல்கத்தா மின்ட்டு காயினுங்க. இதை வைப்போம், என்ன விலைன்னு என்ன எடைன்னு பார்ப்போம். 8.37 கிராம் இருக்குங்க. முதல்ல நாம் 1999 கல்கத்தா மின்ட்டு காயினை வைப்போம். இது 7.88 கிராம் வருதுங்க. அடுத்த காயினை வைப்போம். இது 1995 கல்கத்தா மின்ட்டு 8.6 மில்லிகிராம் வருதுங்க. அடுத்தது 1996 ஹைதராபாத் மின்ட்டு 8.37 கிராம் வருது. அடுத்தது 2000 மாஸ்கோ மின்ட்டு 8.99 கிராம் இருக்குதுங்க. இதுதான் தன்னோட எடையை கரெக்டான அளவில் வச்சுருக்குது. சரிங்க, நாம் இனி ஒவ்வொரு காயினோட எரர் பற்றி பார்ப்போம், சரிங்களா? நாம் 1999 கல்கத்தா மின்ட்டும் 1995 கல்கத்தா மின்ட்டும் பார்ப்போம். இந்த நாணயங்களில் எடுத்துக்கிட்டாக்க நிறைய எரர் காயின்களை கொடுத்தது இந்த வருஷத்து இந்த காயின்கள் தாங்க. நிறைய எரர் இருக்குது. ரொம்ப பேர் தெரியாதவங்க இந்த மாதிரியான காயின்களை, இது என்ன இப்படி இருக்குது, வெட்டுப்பட்ட மாதிரி இருக்குது, காயினில் பாதியை காணோம், அங்கே இங்கே நோண்டி எடுத்த மாதிரி இருக்குது, எனக்கு வேறு காசு கொடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நானே சில சமயம் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த நாணயங்கள் பற்றிய விழிப்புணர்வு இந்த 5 வருடத்துக்கு முன்னால் தான் வந்தது. அதுக்கு முன்னால் நானே கூட அப்படி தான் காயின்களை மாற்றி வாங்கியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இனி அப்படி செய்யாதீங்க. இந்த மாதிரியான காயின்கள் தான் நமக்கு 5 ரூபாய்க்கு இது ஒரு 100 ரூபாய் 200 ரூபா வந்தால் லாபம் தானே. அதனால் நாம் இந்த மாதிரியான காயின்களை தேடுவோம். இது எந்த வகையான எரர்னால் கட் எரர். இது எப்படி ஏற்படுதுன்னா, நாணயங்களை நிறைய அடிப்பாங்க, அடிச்சிட்ருப்பாங்க. நாணயங்களை அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த நிறைய அடிச்சிருவாங்க. அப்போ அந்த அச்சுகள் வந்து பலவீனமாயிடும், உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி உடஞ்சி போகும்போது சில இது கண்ணா பின்னான்னு உடையும், சில இது நேராக உடையும். அந்த மாதிரி உடையிறதுல உருவாகிறது தான் இந்த நேராக உடையிறதுல உருவாகிறது தான் கட் எரர். அந்த எட்ஜு இருக்குது பார்த்தீங்களா, அந்த அச்சு வந்து ஒரு ஓரத்தில் இப்படி பிஞ்சு விழுந்துருச்சு. இதாங்க எரர். சரி, இந்த எரர் காயின்களோட விலை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோமா? இந்த முதல்ல இடது கை பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன அளவில் ஒரு சின்ன கட்டிங் எரர். இப்போ இது மாதிரியான இதுக்கெல்லாம் எனக்கு விலை வைக்க தெரியாது. இருந்தாலும் நான் என்னுடைய காயின்ங்கிறதுனால இதுக்கு நான் என்னோடய கருத்துப்படி விலை வைக்கிறாங்க. 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ளே இதை நாம் கொடுக்கலாங்க. அதே மாதிரி பக்கத்தில் 1995 கல்கத்தா மின்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 400லேருந்து 500க்குள்ளே கொடுக்கலாங்க. நீங்கள் உங்கள்கிட்ட இருந்தாலும் கொடுங்க, இல்லை உங்களுக்கு வேணும்னாலும் வாங்கிக்கோங்க, சரிங்களா? சரி வாங்க நாம் அடுத்த நாணயத்தை பார்க்க போவோம். அடுத்தது வந்து 1996 ஹைதராபாத் மின்ட்டுங்க. இது பாருங்கள், யாரோ அந்த முறுக்கு சாப்பிடும்போது கடித்து எடுக்கும்போது அந்த முறுக்கு கண்ணா பின்னான்னு உடையும் பாருங்கள். அந்த மாதிரி யாரோ கடித்து எடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
பார்த்தீங்களா? இது வந்து க்ளவுடு எரருங்க. இந்த க்ளவுடு எரர் எப்படி வருதுன்னா, இதுவும் அப்படிதாங்க. இப்போது கோடிக்கணக்கான நாணயங்களை அச்சடிச்சிட்டு இருக்காங்க. அதிகமான உழைப்பு நம்ம மனித உடலையே சோர்வடைய செய்யும் இல்லையா? அது மாதிரி தான் அந்த இயந்திரங்களும். இயந்திரங்கள் பழுதுபட்டால் பலவீனமாகும், பலவீனப்பட்டால் பழுதடையும். அப்படி பழுதடையும் போது அந்த உதிரி பாகங்கள் உடஞ்சி விழும். அந்த மாதிரி உடையும் போது ஏற்படுறது தாங்க இந்த மாதிரியான எரருங்க. இது வந்து க்ளவுடு எரர். அந்த எட்ஜு ரொம்ப நுணுக்கமாக அந்த ஒரு ஓரத்தில் அப்படி அப்படியே பேந்து விழுந்துடும். அப்படி விழும்போது ஏற்படுறது தான் இந்த க்ளவுடு எரர். இதனோட விலைன்னு பார்த்திங்கன்னா, இதுக்கு நானே வைக்கிற விலை தான். இதுக்கு முன்னால் யாரும் இதை விற்றாங்களா இல்லையான்னு தெரியல. என்னுடைய நாணயங்களுக்கு நான் விலை வைக்கிறேன். இது வந்து ஒரு 150லேருந்து 250க்குள்ளே கேட்டால் நான் கொடுத்துருவேங்க. சரிங்க, நாம் அடுத்த காயினுக்கு போவோம். சரிங்களா? இது 2000த்தில் அடிக்கப்பட்ட மாஸ்கோ மின்ட்டு காயினுங்க. அதாவது சில்லறை தட்டுப்பாடுகளால் வெளிநாடுகள்லையும் கொண்டு போய் நிறைய நாணயங்கள் அடிச்சுட்டு வந்திருக்காங்க நம்ம நாட்டிலேருந்து. அப்படி அடிக்கப்பட்டதில் ஒரு வகை தான் இந்த மாஸ்கோ மின்ட். நான் 2000த்தில் மாஸ்கோ மின்ட்டில் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்களில் ரேர்னு எதுவும் இல்லைங்க. ஆனால் எரர் வந்திருக்குதுங்க. அதாவது 12 9 கிராம் இருக்கக்கூடிய இந்த நாணயத்தோடைய எடை 12 கிராம் தாண்டி இருந்திருக்குது. அந்த நாணயங்கள்லாம் வந்து 10,000 12,000 போயிருக்குதுங்க. அந்த எரர் அது வேறு. இந்த எரர் எப்படி வந்தது எனக்கு ஒன்றுமே புரியல. நான் நம்ம நாட்டில் அடிச்சிருக்கக்கூடிய மற்ற நாணயங்களை வச்செல்லாம் இதை கம்பேர் பண்ணி பார்த்தேன். எதுலேயுமே இது வந்து ஒட்டி வரல. எந்த எட்ஜு எடுத்து அடித்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து இது எட்ஜை மாற்றி அடிச்சிருக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. நம்ம நாணயங்களை, நம்ம நாட்டு நாணயங்களில் அந்த எட்ஜு வகை இந்த நாணயங்களில் இந்த நாணயத்தில் அடிச்சிருக்கக்கூடிய எட்ஜு வகை இல்லைன்னா இது வெளிநாட்டில் அடிக்கப்பட்டது. வெளிநாட்டு காயின்களை அடிக்கிறதுக்கு பயன்படுத்தின ஏதோ ஒரு நாணய எட்ஜை தான் வந்து இதில் தவறுதலாக பொருத்தி அடிச்சிருக்கிறாங்கன்றது என்னோடய கருத்து. ஏன்னா இது மாதிரியான அமைப்பில் எந்த நாணயமுமே இல்லை. 10 பைசா, பழைய 10 பைசா இருக்குது. ஆனால் அதனுடைய வடிவமெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இங்கே மாறுபட்டிருக்குது, எல்லாமே மாறுபட்டிருக்குது. நாம் இந்த எட்ஜு ஓரங்களை பார்ப்போமா?
இந்த நாணயங்கள் இப்போ நாம் பார்த்த 4 வகை நாணயங்களோட எட்ஜுங்க. நல்லா பாருங்கள். இருங்க, இதோட அந்த இன்னொரு நார்மல் வகை நாணயத்தையும் வச்சா தான் இதனுடைய வித்தியாசம் என்னங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த ஓரத்துலேயும் இந்த ஓரத்துலேயும் இருக்கிறது நார்மல் வகை நாணயங்க. நடுவில் இருக்கிறது நாம் இப்போ பார்த்த எரர் நாணயங்கள். சரிங்களா? இந்த எட்ஜில் மட்டும்தான் இது உடஞ்சிருக்குது. இந்த வகை எரர் ரொம்ப அமையிறது அபூர்வங்க. இருந்தாலும் நம்ம கைக்கு கண்டிப்பாக இதெல்லாம் வரும்போது நாம் எடுத்து வைக்க ஒரு அனுபவம் வேணுங்க. இதையெல்லாம் நீங்கள் பார்த்து நல்லா மனசில் இருத்தி வச்சுக்கோங்க. இப்போது அந்த நாணயங்களை நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். பார்த்தீங்களா? ஏன்னா இந்த ஓரங்களையும் ஏன் உங்களுக்கு காட்டுறேன்னா, எல்லா வகையிலையும் உங்களுக்கு இதை நாணயம் கைக்கு வந்த உடனே இது நம்ம நாணயம் அப்படின்னு எடுத்து வைக்கிற ஒரு நாலேஜ் உங்களுக்கு வரணும். அதுக்காகத்தான். பார்த்தீங்களா? இதுதான் வந்து அந்த வெளிநாட்டில் அடிக்கப்பட்டது. இது நிச்சயமாக ஏதோ வெளிநாட்டு காயின்களோட எட்ஜை தான் இதுக்கு தவறுதலாக எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? இந்த நாணயத்துக்கு நான் விலை சொல்ல மாட்டேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த காயினை நான் வச்சுக்குவேன். சரிங்க. இப்போ நாம் அடுத்து ஒரு நல்ல ஒரு எரர் நாணயங்களோட அடுத்த வீடியோவும் எரர் காயின்களை பற்றி தான் போடுறேன். இன்னும் ஒரு 4 எரர் பற்றி நான் சொல்கிறேன். நீங்கள் கவனமாக பார்த்து இதையெல்லாம் எடுத்து வைங்க, நல்லா பார்த்துக்கோங்க. எந்தெந்த மாதிரியான எரர்கள் இருக்குங்கிறத நீங்கள் எந்த வகையில் வந்தாலும் நீங்கள் அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் உங்களுக்கு இவ்வளோ தெளிவாக சொல்லிக்கிட்டு வீடியோவில் காட்டிகிட்ருக்கேன். சரி, பார்த்துட்டிங்களா? நம்ம இந்த காயின்களோட எடைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வித்தியாசமான எடையில் இருக்குதுங்க. எப்படின்னா நார்மல் எடை வந்து 9 கிராம். ஆனால் 1999 ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கல்கத்தா காயின் பார்த்திங்கன்னா 7.88 கிராமு. ரெண்டாவது காயின் 1995 கல்கத்தா காயினு 8.6 கிராம். மூணாவதாக இருக்கக்கூடிய அந்த க்ளவுட் எரர் 1996 ஹைதராபாத் மின்ட்டில் இருக்கக்கூடிய அந்த காயின் பார்த்திங்கன்னா 8.37 கிராம். கடைசியாக இருக்கிற இந்த 2000 மாஸ்கோவில் அடிக்கப்பட்ட அந்த நாணயம் மட்டும் ஒரே 1 கிராம் எடை குறைஞ்சி 8.99 கிராமில் இருக்குதுங்க. அது 1 2எல்லாம் கணக்கில் வைக்க வர வேண்டாம். நார்மல் எடையில் இருக்கக்கூடியது இந்த ஒரு காயின் மட்டும்தான். இதில் இந்த 3 காயின்லேயுமே வந்து 2 எரர், அதாவது எடை ஒன்று, ரெண்டாவது அந்த கட்டி எரர். எரர் நாணயங்கள்னு வரும்போது எடை குறையும். அந்த வெட்டுப்பட்டதுக்கு பிஞ்சு விழுந்ததுக்கு தகுந்த மாதிரி எடை கூடும் குறையும். எடையில் வர்ற வித்தியாசம்தான் எரர் நாணயங்களை உறுதிப்படுத்துறது. சரிங்களா? சரி, அதனால் இந்த நாணயங்களில் எடை குறையிற அளவுக்கு கூடுற அளவுக்கு அதனுடைய விலையின் தன்மைகளும் மாறுங்க. சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இது கூடலாம் குறையலாம். நான் சொன்ன விலையிலே இருக்காது, இது கூடலாம் குறையலாம். நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அடுத்ததும் ஒரு எரர் காயின் வீடியோ தான் போடுறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.